Hello hello. இங்க நடக்கிற விஷயம் எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கூட தெரியாம நடந்துகிட்டு இருக்கு. ஜாக்கிரதை, உளறிடாத. நானே திருவாரூர் என்னையே குழப்பிடாத. Nice tie, nice, super. Come come.
My son Prakash.
Hello.
Only my daughter.
Hi.
இந்த கையும் யூஸ் பண்ணுங்க.
திருட்டு பையன்.
My son Anand.
Hi.
Excuse me, are you from America?
Yeah.
Which part?
See, no, it's part is America. It's the place which.
What's your qualification?
Yeah, as a qualification, if it make no space, it's a qualification. <laughs> Maybe in India it's not for is not make it so cities.
Yeah.
Oh, <laughs> what is this back is begging and padding and what it is it?
<laughs> Yeah, no, yeah.
Oh, oh. Hi. <laughs> Hello, Lawrence.
அப்பா கிடைச்சிட்டாரு சார். நீங்க ஓடி போயிட்டதால இவர் அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன், வேலையை விட்டு தூக்குவேன் மிரட்டுறாரு சார். சார், இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க, எதுல ஓடுறீங்க, எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு ஓடுனீங்கன்னா நான் வந்து உங்களை லபக்குன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார்.
தமிழ் சார், இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏவை வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா?
இந்த மாதிரி ஒரு வக்கீல் மாட்டிட்டு நான் எப்படி முடிக்கிறேன்னு தெரியுமா சார்? சார், நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். கல்யாண வீட்டுல உங்களை மாதிரியே ஒரு ஆள் தலைக்கு தலப்பாவெல்லாம் வச்சுட்டு மீசெல்லாம் வச்சுட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு.
Oh, yeah.
Yeah.
The glass and all.
Yeah.
Looking fine.
Yeah.
Coming and dancing.
Yeah.
Oh, it's time, huh?
Oh, you, yeah.
எனக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்தா ஏதாவது கொடுக்கறது பழக்கம்.
இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல, லோக்கல் தான். உங்களை எல்லாம் நல்லா ஏமாத்துறாரு. நம்ம கம்பெனில தான் கூலியா வேலை செய்யறாரு.
நான் அப்பவே சொல்லிங்க, இவர் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தர் இருக்கான்னு.
நீ வேற குட்டையில இறங்காத.
குட்டையில இறங்குறதுக்கு நான் என்ன எருமையா?
இதுக்குதான் கம்பெனி பக்கம் வாங்க வாங்கன்னா யாருமே வர்றது கிடையாது.
என்னடா உளர்ற?
அவன் கூலி தான், அவனுக்கு நாங்க சம்பளம் கொடுத்துருக்கோம்.
இன்னும் 15 நிமிஷத்துல அவர் கூலிதான்னு நான் நிரூபிக்கிறேன்.
இந்த குழப்பமெல்லாம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க சொத்து உங்க கைக்கு வரும்.
எஸ், இது எப்படி?
Super.
Hello, Baker police station.
Inspector sir, நான் விமலா பேசுறேன். நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன். அவரை ரிலீஸ் பண்ணிடுங்க.
நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் கேட்டதை அரெஸ்ட் பண்றதுக்கும் போன் பண்றதை ரிலீஸ் பண்றதுக்கும் நாங்க உங்க வேலைக்காரங்க இல்ல, கவர்மெண்ட் சர்வெண்ட். நேர்ல வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து வாபஸ் வாங்குங்க.
ஓகே.
அந்த அம்மா தான் போன்ல சொல்லிட்டாங்களே சார், விட்டுட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏன் சார் அந்த அம்மா வர சொல்றீங்க? நீங்க ஏன் சார் அந்த அம்மாவை பாக்கணும்? ஒரு பொண்ணு நல்லா இருக்க கூடாது. அம்மா வந்தாச்சு, அம்மா வந்தாச்சு, அம்மா வந்தாச்சு.
ஐயோ, I'm sorry sir. நான் என் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிக்கிறேன். அவர் வெளிய விட்டுருங்க சார்.
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
சீக்கிரம் திறங்க. சார், என்ன உள்ள போட்டது மாமாவுக்கு அக்காவுக்கு தெரிய வேண்டாம் சார். அவங்க தெரிஞ்சிட்டு அவமானம் சொல்லி அவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க.
Get out. Out.
சரி.
Sir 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 sir
அப்பா சமாளிச்சிட்டேன்.
நான் அரெஸ்ட் பண்ணவன 15 நிமிஷத்துல கொண்டு வரேன்னு எங்கேயோ கூட்டு போனீங்க, மறுபடியும் கூட்டு வந்தீங்க. என்ன சார் இதெல்லாம்?
இன்ஸ்பெக்டர் சார், நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்லதுக்கு தான் இதெல்லாம் செய்யறோம்.
ஐ
உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி.
sir sir என்ன மன்னிச்சிருங்க சார். எங்க வீட்டுல நடந்த குழப்பத்துல நான் உங்க மேல சந்தேகப்பட்டேன் சார்.
இல்லைங்க, எங்க வம்சத்துல இது வரைக்கும் யாரும் போலீஸ் ஸ்டேஷன் போறதே இல்லை. எங்க அப்பா அம்மா, எங்க பாட்டா பாட்டி, ஏன் எங்க அக்கா குழந்தை கூட போலீஸ் ஸ்டேஷன் போறதே இல்லை. நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே. உங்களுக்காக மாதிரி ஏழைகளை உள்ள போட்டு வேடிக்கை பாக்குறது ஒரு பொழுதுபோக்குங்க.
ஐயோ நினைக்காதீங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி நான் பணக்கார இல்ல சார். என்னைக்கு எங்க வீட்டுல வந்திருக்கிற ஆள் எங்களை எல்லாம் வெளியே போக சொல்றாரோ அன்னைக்கு நானும் உங்களை மாதிரி தான் சார். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சார். நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார்.
என்ன
சார் சார்,
என்ன என்ன சொல்ல போறீங்க?
எங்க வீட்டுக்கு வந்து என்ன பொண்ணு கேளுங்க சார்.
யாருக்கு?
உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு.
எதுக்கு? யாரோட?
என் கூட.
ஏன்?
இது கூட தெரியாம ஒரு ஆம்பளை இருப்பாரா? ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளை எதுக்காக கல்யாணம் பண்ணிக்குவா?
எதுக்கு?
உங்க அம்மா உங்க அப்பாவை எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க?
எதுக்கு?
நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கான்னு எதுக்கு சொல்றேன்?
எதுக்கு? இதுக்கா?
ஹலோ, எந்த நேரமா இருந்தாலும் பரவாயில்ல, நானே உங்க வீட்டுக்கு வந்து சம்மந்தம் பேச வரேன்.
தூள்பா.
நல்லா காலம் தியா.
சரிங்கய்யா.
என்னம்மா பையனோட வந்துட்ட?
இனிமே நான் இங்கேதான் இருக்க போறேன்.
சரி இரு. இது இது இங்கதான் இருக்க போறியா? எதுக்கு?
இது நம்ம வீடு தானே?
அதுல என்ன சந்தேகம்?
அப்பா இருக்கிற வீட்டுல பொண்ணு தங்க போறது எதுக்குன்னு கேக்குற முதல் அப்பா நீங்க தான்.
அது வந்துமா,
இது பாருங்கப்பா, ஹாஸ்டல்ல இனிமே என்னால தங்க முடியாது. எக்ஸாம் டைம், ஃபைனல் இயர் வேற. இதுக்கு மேல என்ன இங்க நீங்க தங்க வேண்டாம்னு சொன்னா ஏதாவது 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் நான் ரூம் எடுத்து தங்கணும்.
ஐயோ விமலா, அந்த ரெண்டு பசங்க இருக்கும். அவங்க அப்பா வீடு எடுத்து கொடுத்த மாதிரி நானும் உனக்கு ஒரு வீடு செட்டப் பண்ணிடுறேன். அது வரைக்கும் நீ அங்கேயே இரு. அதுக்கப்புறம் நீங்க தங்கிக்கலாம்.
நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த வீட்டுக்கு ஒருத்தன் வந்திருக்கானே, கரண்ட் மாதிரி கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு பிளக்கெல்லாம் சொல்லுவானா? அவன் ரெண்டு கண்ணால பார்த்தாலே போதும், கனெக்ஷன் ஆயிரும். இது எப்படி? ஐயோ வந்துட்டானே. பார்க்காத, அது பார்க்காத, பார்க்காத.
ஹாய் மாமா.
நீ அங்கேயே இரு, நானே வர்றேன், நானே வர்றேன்.
நம்ம குட்டி நம்ம குட்டி இனிமே இங்கதான் தங்க போதா?
நம்ம குட்டியா? ஆமா, தங்கி தங்கி துங்கி.
இன்னைக்கு என்ன விசேஷம் தெரியுமா?
யாருக்கு தெரியும்?
நான் குழந்தையா இருக்கும் போது முதல் தடவை குப்புற புரண்டு தலை நிமிர்ந்த நாள்.
அதுக்கு என்ன பண்றானே தெரியலையே. ஐயோ ஐயோ ஐயோ, டேய் டேய் டேய், சொன்னா டேய் டேய், ரொம்ப நன்றி. இது
எல்லாரும் ஒரு தடவை குப்புற புரண்டு தலை நிமிர்ந்து வீட்டுக்கு போய் ஜாலி பண்ணுங்க.
எங்கேயோ குடிசையில பிறந்து குப்புறப்படுத்து தலை நிமிர்ந்ததுக்காக இங்க வாரி கொடுத்துக்கிட்டு இருக்கியே, ஏன் அப்ப விட்டு பணம்னு நினைச்சேன்.
இத பாருங்க, மொத்த கணக்கையும் கூட்டி கழிச்சு நமக்கு சேர வேண்டிய பங்குல கட் பண்ணிக்கங்க.
ஹாய். ஐயோ, அங்கே போறானே.
Oh, what a style. <laughs> Naughty style. <laughs> Oh. She's oh, sorry. Sorry. Oh, God.
நின்னா அடிக்கிறான், திரும்பினா அடிக்கிறான், குனிஞ்சா அடிக்கிறான்.
No. Hello. Oh, Madhuri, Madhuri Dixit. <laughs> जिस देश में गंगा बहती है, <laughs> दिल है कि मानता नहीं।
திரும்போது
Hi hi, no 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 no. Oh, okay. Madhuri Dixit, super star of Bombay.
I see.
ஒரு வாட்டி என்ன பிளைட்ல பார்த்தாங்க. பார்த்ததுல இருந்து என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு பின்னாலேயே சுத்துறாங்க. எப்ப பாருங்க ஷாடி ஷாடி ஷாடி
அந்த சாதியே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, இந்த ஜாதியை விட்டுருங்க. நீங்க வாங்க, வாங்க.
ஷாடி ஷாடி.
இந்த பாருப்பா, இருக்கிறது ஒரே பொண்ணு, ஒன்னும் பண்ணிடாதப்பா.
அப்பா,
யாரு கூப்பிட்டா? ஐயோ, யாரு கூப்பிடுறது யாரு பேசுறது ஒண்ணும் புரியல, எல்லாம் ஒன்னால வந்தது.
நீங்க என்ன பத்தி என்ன நினைச்சீங்க? அவர் கோடீஸ்வரனா இருக்கிறதுனாலயோ பணத்தை வாரி வாரி குடுக்கறதுனாலயோ என் மனசை யாரும் பிடிக்கவும் முடியாது, என்கிட்ட யாரும் நெருங்கவும் முடியாது.
இத பாரு குட்டி, இன்னும் எண்ணி ஒரே ஒரு வருஷத்துக்குள்ள என் கையால உன் கழுத்துல தாலி கட்டி உன் வயித்துல என் குழந்தைய சுமக்க வைக்கல இந்த அரசு தமிழ் அரசே கிடையாது.
ஒரு சாதாரண ஏழையை கல்யாணம் பண்ணிப்பேனே தவிர உன்ன மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உன்னால என்ன நெருங்க முடியாது. உன் எண்ணத்தை நான் மாத்தி காட்டுறேன், நான் நினைச்சதை நடத்தி காட்டுறேன்.
உங்களை தேடி தேடி அலைஞ்சு தேஞ்சு போயிட்டேன் சார். மறுபடியும் திரும்பி வந்த உங்களை ஒருத்தர் ரெண்டு பேரும் நினைச்சு எக்கச்சக்கமா குழம்பி போயிட்டேன் சார். அடுத்தவங்களை குழப்பி விட்டு யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு எப்படி சார் திறமையா நடிக்கிறீங்க? எப்போ அந்த வீட்டு பொண்ணு உங்களுக்கு உதவி செய்யறதா முடிவு பண்ணிருச்சோ, நானும் உங்களுக்கு உதவி செய்யறதா முடிவு பண்ணிட்டேன் சார். சார், என் திறமை இவர்தான் சார் யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு. நீங்களாவது என் திறமையை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க சார். ஆஞ்சநேயர் அளவுக்கு இல்லைன்னாலும் ஒரு எலி அளவுக்காவது என்ன யூஸ் பண்ணிக்கங்க சார்.
அது என்ன எலி?
ராமாயணத்துல இலங்கைக்கு எலிதானே பாலம் போட்டுச்சு.
அது அணில்யா?
எலி இல்ல? என்ன சார் குழப்புறீங்க சார்? இந்த ரெண்டு சின்ன சின்னதா இருக்கிறதுனால நான் குழம்பி போயிட்டேன் சார். சாரி சார், என்ன மன்னிச்சிருங்க சார்.
ரெடி, வேலையை கெடுத்து வெயில நிப்பாட்டி விட்டாங்க. இன்னைக்கு அவ்வளவுதானா?
ஆஹா, உள்ள இருந்தாலும் வெளியே இருந்தாலும் சில்லறை உண்டு. அமெரிக்கால இருக்கிற நம்ம முதலாளி முதல் தடவையா ஃபேக்டரிக்கு வர்றாராம்.
ஓஹோ.
நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன். நம்மள அனுப்பிச்சிட்டான். அவன் எதுக்காக ஃபேக்டரி வரான்னு யாராவது கேட்டீங்களா?
கேட்டேனே, அங்க வாங்க உங்களுக்கும் தெரியும் சொன்னா.
என்னதான் கோடீஸ்வரனா இருந்தாலும் ஒரு மனுஷன் தனக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்காமலா இருப்பான்? ஃபேக்டரி பக்கம் போனீங்களா போனீங்களான்னு அவர் தினம் நீங்க கேட்பீங்க. நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேன்னு அவர் சொல்லிட்டு வந்தாரு. அப்பா மனுஷன் ஒரு வழியா இன்னைக்கு தான் வர்றார்.
இப்ப விஷயம் தெரியுதா அவன் ஏன் வரான்னு?
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இல்ல, முத முத எங்க கம்பெனி வந்திருக்கீங்க.
மன்னிக்கணும், இது உங்க கம்பெனி இல்ல, என் கம்பெனி.
கேரக்டர் நூல் பிடிச்ச மாதிரி மெயின்டைன் பண்றான் பாரு.
உள்ள போலாமா சார்? சார், உங்களோட இந்த ஃபேக்டரியில மட்டும் 37 கோடி ரூபாய் வியாபாரம் நடக்குது சார் வருஷத்துக்கு.
அப்பா கேட்டாலே தலை சுத்துது. இனி பணத்தை பார்த்தா பொத்துல கீழே விழுந்துருவேன்.
கிட்டத்தட்ட 10,400 பேர் இங்க வேலை செய்யறாங்க சார்.
இது என்ன ரப்பர் ஃபேக்டரியா?
யோ, இது பேப்பர் ஃபேக்டரியா? பேப்பருக்கு ரப்பருக்கு வித்தியாசம் தெரியல உனக்கு.
இப்ப என்ன நான் பெருசா தப்பா பேசிட்டேன்? பேப்பருக்கு ரப்பருக்கு ஒரு எழுத்தா வித்தியாசம். அதுவும் பர்ரு இதுவும் பர்ரு, ரெண்டுமே பர்ரு தான்.
ஷட் அப் சார். இந்த பக்கம் சிமெண்ட் ஃபேக்டரி சார், அந்த பக்கம் ஸ்டீல் ஃபேக்டரி, நடுவுல ரப்பர் ஃபேக்டரி சார்.
எடுக்காம இருக்கேன்.
அவ்வளவுதானே, மத்த நான் பாத்துக்கிறேன்.
என்னடா செய்ய போற?
நீங்க சும்மா இருங்கண்ணே, சாவி கொடுங்க.
கோவிந்து, அந்த கூட்டத்தை நான் பார்த்து வந்துடுறேன்.
டேய், உன் பேச்ச கேட்டு ஹெல்மெட்டுக்கு பதிலா தலையில சட்டியை கவுத்துட்டு போறோம். போலீஸ் புடிச்சது, கையில காசும் இல்ல, உள்ள போயிட வேண்டியதுதான்.
ஐயோ, சட்டி உடைஞ்சு போச்சே.
ஐயா, என்ன தைரியம் இருந்தா சட்டிக்கு பெயிண்ட் அடிச்சு ஹெல்மெட்டா மாட்டிக்கிட்டு போலீஸே ஏமாத்துவீங்க?
ஐயா கோவிச்சுக்காதீங்க, ஒரு அர்ஜென்ட், சாயந்தரமே ஹெல்மெட் வாங்கிடுறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆளுக்கு 500 500 ரூபாய் எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு வாங்க.
ஐயா, அவ்வளவு பணம் எங்க கிட்ட இல்ல. வேணா அந்த ஸ்கூட்டர் வச்சுங்க.
அண்ணே
இருடா, இந்த ஸ்கூட்டர் கொஞ்சம் புடிங்க புடிங்க. வாடா வந்துடுறா.
அண்ணே சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க. கச்சேரிய கொஞ்சம் மாத்தி வாசிச்சா தான் இனிமே வசூலாகும்.
எப்படி? மிருதங்காரன் இந்த பக்கமும் பிடில்காரன் இந்த பக்கமுமா?
அது இல்லைன்னா நம்ம கர்நாடக சங்கீதத்துக்கு பர்மனண்டா முழுக்க போட்டுட்டு அந்த கௌரி சங்கர் மாதிரி லைட் மியூசிக் பண்ணா தான் கச்சேரி எடுபடும்.
ச்சே, அவங்கிட்ட போய் நான் நிக்கிறதா? என்ன பார்த்து சங்கீதம் கத்துக்கிட்டு அவன்
குடிகாரனா இருந்தாலும் அந்த கௌரி சங்கருக்கு இவ்வளவு கச்சேரிங்க புக் ஆகுதே, அதுக்கு காரணம் என்னங்கறத யோசிச்சு பாத்தீங்களா?
எல்லாம் கொடுப்பன
கொடுப்பன இல்லடா, குடிப்பினை. குடிச்சிட்டு பாட ஆரம்பிச்சாலே சங்கர் வாயில சங்கீதம் தாண்டவமாடுது.
ஆக என்னையும் குடிச்சிட்டு பாட சொல்றீங்களா?
அதுல தப்பே இல்லைன்னா கலைஞனும் வெத்தலையும் ஒண்ணு, அப்பப்ப தண்ணியில இருக்கணும், இல்லைன்னா வாடி போயிடும்.
அவர் சொல்றதுதான் கரெக்ட்.
நான் சரக்க கலர்ல கலந்து கூஜாவில வச்சுடுறேன். நீங்க பாடும்போது அப்பப்ப டம்ளர்ல ஊத்தி குடிங்கோ. அப்புறம் பாருங்கோ, அடாடாடாடாடாடா, அத்தனை சபாக்காரங்களும் தெரு தெருவா உங்களை தேடி அலைய போறாங்க. நீங்க தேதி கொடுக்க முடியாம திண்டாட போறீங்க.
டேய், ஜனங்கள்லாம் வந்துட்டாங்க.
ஜனங்க வந்துட்டாங்களா? விசில் அடிக்கிறாங்க, சீக்கிரம் கச்சேரி ஆரம்பிங்க.
இன்னொரு கிளாஸ் ஊத்துறேன்.
அண்ணா, ஏற்கனவே நீங்க 3 கிளாஸ் சாப்பிட்டுருக்கீங்க, உங்களுக்கு பழக்கம் இல்ல. போதும், கச்சேரி ஆரம்பிங்க.
டேய், நான் யாரு? சங்கீத சகலகலா பூஷண லோகிதாச பாகவதர். எனக்கு எப்ப பாட்டு ஆரம்பிக்கணுங்கிறது தெரியும்.
பாட சொன்னா பல்ல காட்டுற, பாடியா
பாடியா.
நீங்களே எவ்வளவு நேரமே வாசிட்டு இருப்பீங்க. பாகவதரை பாட சொல்லுங்கய்யா.
தர்மடின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணன் இன்னைக்கு வாங்கினார, அப்பதான் பார்த்தேன்.
நம்ம பாகவதர் இந்த ஜென்மத்துல என்ன மறக்க முடியாது.
இப்ப வர போறானே, வந்தா தெரியுது.
வந்துட்டேன்டா. என்னடா சொன்ன? கலர்ல சரக்கு கலந்துட்டா வாட வராது, கசப்பு தெரியாது. இவ்வளவு சின்ன வயசுல சங்கீத ஞானம் வரல, உனக்கு சாராய ஞானம் அமோகமா வந்திருக்கு.
ஐயோ, 2 ரவுண்டோட நிறுத்திட்டு பாட வேண்டியதானே?
2 ரவுண்டுக்கு அப்புறம் பாட்டே கிட்ட வருது, கை கூச்சா பக்கத்துல
அது ஆரம்பிச்சா நிப்பாட்டவே முடியாது.
அடச்சி, எல்லாருமா சேர்ந்து என்ன டீல் ஆகி விட்டீங்க. போதை இன்னும் தெரியல, எனக்கு ஒரே தலைவலி.
தலைவலி நிக்கலன்னா மறுபடியும் ஒரு டம்ளர் அடிக்கணும்.
ஐடியாவா சொல்ற நீ? ஐடியா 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 சொல்லுவேன். நில்லு நில்லுடா நில்லுடா, ஓடாத ஓடாத.
நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நீ ஆடு பாம்பே, கழிந்தாடு பாம்பே,
அப்படி
நீ ஆடு பாம்பே, வளைந்தாடு பாம்பே, நீ ஆடு பாம்பே, நின்றாடு பாம்பே, நின்றாடு பாம்பே.
புன்னாகவராளி ராகம் பாம்புக்கு புடிச்ச ராகம், அதான் பாம்பு மேடைக்கு வந்திருக்கு.
ஹரிச்சந்திர மகன் பேர் லோகிதாசன். அவன் பாம்பு கடிச்சுதான் செத்தான்.
அண்ணா, உங்க பேரும் லோகிதாசன் தான். அதனால பாம்பு பாட்டுக்கு வந்ததா இல்ல உங்க பேர் ராசிக்காக வந்ததா எனக்கு சந்தேகமா இருக்கு.
இப்படியே இந்த கூஜாவாலேயே அடிச்சு கொன்னே போடுவேன். எத்தனையோ மேடையில எத்தனையோ ராகம் பாடி இருக்கேன், அப்பெல்லாம் வராத பாம்பு இன்னைக்கு இந்த ராகத்துக்கு வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? புன்னாகவராளி ராகம் அதுக்கு புடிச்ச ராகம் இல்ல ராஜா?
லோகண்ணா, அத போக சொல்லுங்க.
நாகராஜா, என் பாட்டுல மயங்கி வந்தவனே போயிருப்பா. இனிமே ஒவ்வொரு மேடையில் நான் புன்னாகவராளி பாடுவேன், அப்பப்ப வர போக இரு. இப்ப போயிருப்பா. போ ராஜா, போம்மா, போ போ ராஜா, போ போ போம்மா, போ.
பாம்பு காது கட்டுச்சு போல இருக்கு.
நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, நான் போய் சாமி கும்பிட்டு நாகாத்தம்மா கோயில போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன்.
இனிமே பானைக்குள்ள பாம்பு போகாம பாத்துக்கணும்.
அது நல்லா படம் எடுக்கிறது பயமா இருக்கு.
அட வாங்கப்பா. அட கணேசா வா, நீயே பாவமா இரு, என்ன பாக்குற வா.
டேய் வாடா. இந்த வாடகை பாம்பு விஷயம் உனக்கு எனக்கும் தான் தெரியணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. கச்சேரிக்கு 50 ரூபா வாங்கிக்க. சரியா 9 மணிக்கு பாம்பு விடு. போடா.